Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஞ்சள் பூசணி எரிசேரி. இது பார்த்திங்கன்னா கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். ஓணம் சாத்தியாவில் கண்டிப்பாக இந்த டிஷ் இல்லாமல் இருக்காது. நல்லா நம்ம பொரிச்சு போட்ட தேங்காயை இதில் மிக்ஸ் பண்ணும்பொழுது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் பாருங்கள். அதுதான் இந்த எரிசேரிக்கு ஒரு டச்சே. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அரவை மசாலா இதை முதல்ல பார்க்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், நாலு காஞ்ச மிளகாய் தேங்காய் எண்ணெயில் போட்டுட்டு துருவி எடுத்த அரை முடி தேங்காய் இதையும் போட்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்து வடிச்சிட்டு இதை ஒரே ஒரு சுற்று சுற்றி நம்ம போடுறோம் பாருங்கள் அந்த எரிசேரியில். அதில் தான் நச்சுன்னு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக இதை முதல்ல நம்ம நல்லா பொரித்து எடுத்துட்டு எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துருவோம். ஓணம் சாதியாக்கு கண்டிப்பாக எரிசேரி இல்லாமல் இருக்காது. அதுவும் மஞ்சள் பூசணி எரிசேரினா அவ்வளோ நச்சுன்னு இருக்கும். இதற்கு நம்ம ஃபைனலாக இதை தாளித்து கொட்டுறதை நான் முதல்லையே வறுத்து எடுத்துருக்கேன். ஏன்னா இது நல்லா ஆறின பிறகு ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா இன்னும் டேஸ்ட் நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயில் பொரித்த இந்த தேங்காயை நல்லா சீரகத்தையும் காஞ்ச மிளகாவையும் வடித்து எடுத்துக்கலாம். ஆறின பிறகு ஃபைனலாக நம்ம இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். மஞ்சள் பூசணி ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, பெருசாகவும் இருக்கக்கூடாது. குட்டியாக போட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும், பெருசாக போட்டிங்கன்னா அப்படியே நிற்கும். இந்த சைஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு தாளிப்புக்கு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, அடுத்தது சீரகம். கேரளா டிஷ் எல்லாத்துக்குமே எந்த அளவுக்கு தேங்காய் தேவைப்படுதோ அதே மாதிரி எல்லா தாளிப்புலேயும் சீரகம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா தேங்காய் அந்த எண்ணெய் சத்து அதிகமாக இருக்கிறதால பலருக்கு ஜீரணமாகாது. அதனால் தேங்காய் சேர்க்கறதுல எல்லாத்துலேயும் கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் சீரகம் அரைச்சி போடுறதோ தாளிப்புக்கோ கண்டிப்பாக இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க இந்த மஞ்சள் பூசணியை அந்த தாளிப்பில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம காயோட சேர்த்து வதங்கும் பொழுது இன்னும் டேஸ்ட் அதிகமாகும். சிலர் என்ன பண்ணுவாங்க, தாளிப்பு போடாமல் இதை பார்த்திங்கன்னா நார்மலாக வேக வச்சு எடுத்துகிட்டு கொட்டுவாங்க. அதை மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு கொட்டும்போது அதில் தண்ணி இருக்குது பாருங்கள், அது வேஸ்ட்டாக போயிடும், சத்துக்களும் அதில் போயிடும். அதனால் இந்த தாளிப்புலேயே வதக்கிட்டு இப்படியே நம்ம வேக வச்சுப்போம். இது நமக்கு இரண்டு மடங்காக டேஸ்ட்டை அதிகமாக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. ஸோ காய்க்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பு தேவைப்படுதோ போட்டுட்டு அப்படியே வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த உப்பும் ஏறி கொடுக்கும், சீக்கிரமும் காய் வதங்கிடும். அதுக்காக தான் உப்பு முதல்லையே போட்டுறது. இப்போ நல்லா வதக்கிறதுலேயே நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சூப்பராக வதங்கி போயிடும்.
ஃபிஃப்டி பர்சன்ட் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயில் குக் ஆகும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம தேங்காய் எண்ணெயை வதக்கும் போது இன்னுமே ருசி நல்லாயிருக்கும். இந்த டைமில் இதுக்கு நம்ம காரம் ஏறுறதுக்காக நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சும்மா ஒரு நெல்லிப்பழ அளவுக்கு புளி ஊற்றிக்கோங்க டேஸ்ட்டுக்காக. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ இந்த காய்களை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வச்சுப்போம். ஏற்கனவே ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம எண்ணெயில் வதக்கி வேக வச்சாச்சு. இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த காரத்தோடு வேக வச்சிட்டோன்னா காய்க்குள்ளே நல்லா காரம் ஏறி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்ச பொருட்களை இதில் மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நெல்லிப்பழ அளவுக்கு எடுத்திருக்க புளியை நல்லா தேன் மாதிரி கரைச்சி ஊற்றிக்கோங்க. லைட்டாக ஒரு புளிப்பு இருந்தால் போதும். ஃபைனலாக ஒரு டச்சுக்கு சின்ன துண்டு ஒரு வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சில பேர் வெல்லம் பிடிக்கல அப்படின்றவங்க நீங்கள் தித்திப்பை தவிர்க்கணுன்னும் பொழுது வெல்லம் போடாமையும் இருக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி எடுத்திருக்க இந்த புளியை ஊற்றிக்கலாம். உப்பு, அடுத்தது காரம், புளி, உப்பு புளி காரம் மூணுமே போட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் வெல்லம் போட்டுட்டு மூடி வச்சுட்டு இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இதுதான் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறது. இதை நீங்கள் இதை மாதிரி பொடி பண்ணிவிட்டு ஃபைனலாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது பாருங்கள் தேங்காய், அதை அரைச்சி போடுவாங்க. அதுக்கு பதில் இதை மாதிரி நல்லா தேங்காவை பொரித்து எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக இருக்கிறத இதை மாதிரி பொடி பண்ணி போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். கேரளாவில் பார்க்கும் பொழுது நம்ம இப்போ பொரித்து எடுத்ததை அப்படியே இதில் தாளிப்பில் கொட்டிடுவாங்க. அதை மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பார்த்திங்கன்னா இழைய இழையாக தேங்காய் இருக்கும்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நான் ஒரு சுற்று சுற்றிட்டு ஒன்று ரெண்டாக பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த தேங்காய் பொரிச்சதை அரைச்சி போட்டதுலேருந்து இந்த புளிப்பு, அடுத்தது இந்த வெல்லம் எல்லாத்தோட சேர்ந்து மஞ்சள் பூசணி எரிசேரி அவ்வளோ நச்சுன்னு இருக்கும். ஓணம் சாத்தியாக்கு உங்கள் வீட்டில் இதை மாதிரி எரிசேரி செய்யுங்க. எரிசேரி மட்டும் செய்தால் போதாது, நல்லா நச்சுன்னு ஒரு கேரளா ஸ்டைல் சாம்பார், ரசம், சாதம், புளிசேரி, காலன், பால் பாயாசம், அவியல், தோரன், பச்சடி, அடுத்தது இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். கண்டிப்பாக உங்களால் என்ன ஒரு நாலஞ்சு டிஷ் செய்ய முடியுமோ இந்த ஓணத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்கள செய்து அசத்துங்க. கண்டிப்பாக மஞ்சள் பூசணி வாங்கி இந்த ஸ்டைலில் எரிசேரி செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓணம் சாத்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வகைகளும் நான் பதிவிட்டிருக்கேன் ஈஸியான மெத்தடில். ஏன்னா கொஞ்சம் ப்ராசஸ் பெருசாக இருக்குது, நிறைய பேர் கேரளா டிஷ் ட்ரை பண்ண மாட்டீங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்யும்பொழுது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாறாது. ஆனால் சிம்பிளான மெத்தடில் நிறைய டிஷ் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓணம் வரையும் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஓணம் சாதியால் இருக்கக்கூடிய அனைத்து வகைகளும் தொடர்ந்து வரப்போகுது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஈஸியான மெத்தடில் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மஞ்சள் பூசணி வச்ச எரிசேரி இந்த ஸ்டைலில் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கூட்டுக்கறின்னு சொல்லுவாங்க. இது இன்னுமே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இதுதான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லா காய்கறிகளும் போட்டு இதற்கான மசாலாவே தனி, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு அட்டகாசமாக இருக்கும். ஸோ அடுத்தது நாளைக்கு நம்ம பார்க்க போகிறது கேரளா கூட்டுக்கறி. இதை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.